ஹாய் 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 ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தரணீஸுக்கு கை வந்து ஒடிஞ்சிருந்துச்சு இல்லையா, அதை போய் இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோம். போயிட்டு வந்துட்டு இன்றைக்கி வந்து ஃபைவ் டேஸ் கழித்து வர சொல்லியிருந்தாங்க. மறுபடியும் இன்றைக்கி போயிருந்தோம். இன்றைக்கி போயிட்டு பேண்டேஜ் ஒட்டி கட்டு கட்டி விட்டு வந்துட்டாங்க. மறுபடியும் ஒரு ஃபைவ் டேஸ் கழித்து வர சொல்லியிருக்காங்க. அப்புறமா போகலாம். அதுக்கப்புறம் வரையில் தரணேஷுக்கு வந்து இந்த கறியெல்லாம் வந்து எலும்பு கறி கொழுப்பெல்லாம் சேர்த்து ஒரு கூறு கட்டி நூறுரூபாய்க்கு வச்சுருப்பாங்க. அதுதான் வந்து மட்டனில் வாங்கிட்டு வந்தோம். இப்போ அதை தான் பார்க்க போகிறோம். அந்த கூறு கட்டின வச்சுருந்த கறியில் தான் இன்றைக்கி நம்ம வந்து கிரேவி வைக்க போகிறோம். அது எப்படிலாம் வைக்கிறோன்றதை பார்ப்போம். நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ எப்படிலாம் பண்ணுறோன்றதை பார்க்கலாம். ஓகே, அங்கேருந்து வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு வரையில் இந்த மாதிரி ஒரு இந்த இலையில தான் கொடுப்பாங்க. தாமரைப்பூ இலை பார்த்துருப்பீங்களா? பார்த்துருக்கீங்களா? அந்த தாமரைப்பூ இலையில தான் கொடுப்பாங்க. தாமரைப்பூ இலை பார்த்தீங்களா? இந்த தாமரைப்பூ இலையில தான் கொடுப்பாங்க, கொடுத்தாங்கள். ஒவ்வொன்று எப்படி இருக்குது பார்த்தீங்களா இலை. இப்போ நம்ம வந்து இதை கழுவி எடுத்துகிட்டு வர போகிறோம். போய் குண்டால தண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். வாங்க போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு கழுவிட்டு நம்ம வந்து சமைப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை பார்க்கலாம். இப்போ கறி நல்லா கழுவி வச்சாச்சு. அதுக்கு தேவையான அளவு வந்து ரெண்டு ரெண்டு டம்ளர் இருக்குல்ல, அந்த ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இது கூட வந்து ஒரு ஒரு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு பச்சை மிளகாவை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூட வந்து நம்ம மஞ்சள் போட்டு தான் கழுவி இருக்கோம், அதனால் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கும் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நீங்கள் எல்லாருமே கேட்பீங்க, தொடர்ந்து ஏன் சிக்கனு மட்டனாக எடுத்துகிட்டு இருக்கேன்னு. தரணேஷ்க்கு கை வந்து இதாக இருக்கு இல்லையா, அதெல்லாம் சீக்கிரம் சேருனா இந்த மாதிரி கறி சூப்பு குழம்பு இந்த மாதிரி வச்சு சீக்கிரம் கொடுத்தோம்னா சீக்கிரம் குணமாயிரும் அப்படின்றக்காக தான். சரி ஓகே, இப்போ நம்ம வந்து நெக்ஸ்ட்டு என்ன போடலாம் அப்படின்னா கொஞ்சமாக வந்து கல் உப்பு சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து கலக்கி விட்டுறலாம். கலக்கி விட்டுட்டு இது கூட அப்புறமேட்டு நம்ம வந்து மூடி வந்து போட்டுடலாம். நல்லா இப்போ கலக்கி விட்டுறலாம். ஓகே, நல்லா இப்போ கலக்கியாச்சு. இப்போ இதோட மூடி எடுத்து நம்ம மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் வந்து விட்டுக்கலாம். வேக வச்சு எடுத்தாச்சு. இது கூட வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து விட்டுடலாம். எண்ணெய் வந்து விட்டாச்சு. சு எண்ணெய் விட்டுட்டு பட்டை கிராம்பு இது கூட எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்திடலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க வேக வச்ச மட்டனை வந்து இப்போ மட்டன் வந்து சேர்த்தாச்சு. இது கூட இன்னும் பொருள்லாம் சேர்க்கணும். என்னென்ன பொருள்னு பார்க்கலாம். இது வந்து மிளகுத்தூள் அரை ஸ்பூன், ஜீரகத்தூள் அரை ஸ்பூன், குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒன்றரை ஸ்பூன், மல்லித்தூள் வந்து ஒன்றரை ஸ்பூன், மிளகாத்தூள் வந்து அரை ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே அந்த இதில் வந்து சேர்த்துக்கிட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே வேக போடையிலே உப்பு போட்டாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கிரேவி வந்து சூப்பராக நல்லா வந்துச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வந்துட்டு எண்ணெய் தனியாக இந்த மாதிரி பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும். நான் செஞ்ச மெத்தடில் செஞ்சு பாருங்கள். Okay, bye.